السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கௌரவ தலைவர், செயலாளர் உட்பட தலைவர்களே, ஏனைய நிர்வாக உறுப்பினர்களே மற்றும் வந்திருக்கக்கூடிய சங்கமிக்க உலமாக்களே, அத்தோடு வந்திருக்கக்கூடிய பிரமுகர்களே, அனைவர்களையும் அல்லாஹ் தாலா இந்த நிகழ்வினூடாக பொருந்திக் கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், தற்பொழுது உபதலைவர்கள் அவர்களுடைய செயற்பாடுகள் ஜம்மியா நாட்டுக்கும் சமூகத்துக்கும் என்ன பாரிய பொறுப்புகளை செய்கிறார்கள், செய்ய போகின்றார்கள் என்பதை மிக தெளிவாக அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். உண்மையில் இந்த பொறுப்புகளை செய்வதென்றால் அதுக்கு பின்னால் பலரும் உதவி செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது, உதவி செய்து கொண்டும் இருக்கின்றார்கள். அந்த வகையில் எமது ஜமியத்துலமாவுடைய பொருளாளர் என்பது மிக பொறுப்பான ஒரு விடயம். ஜம்மியா ஏனைய அமைப்புகளைப் போல ஆவணங்களை பாதுகாப்பதற்கு செயலகம் என்றும், அதே போன்று ஆதனங்களை, பொருட்களை, சொத்துக்களை பராமரிப்பதற்கு நிதியகம் என்றும் ஒரு இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. பொருளாளர் எப்படி ஆவணங்களுக்கு அந்த செயலகத்துக்கு பொறுப்பாக இருக்கிறாரோ, நிதியகத்துக்கு பொருளாளர் பொறுப்பாக இருப்பார்கள். அந்த வகையில் எனக்கு முன்னால் உள்ள பொருளாளர்கள் உண்மையில் மிக சிறப்பாக செயற்பட்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக எங்களுடைய மூத்த ஆலிம் ஹலீல் ஹஜரத் அவர்கள் இங்கே ஞாபகப்படுத்தப்பட வேண்டியவர்கள். நீண்ட காலம் பொருளாளராக இருந்து இந்த ஜம்மியாவை கட்டி காத்தது மட்டுமல்லாமல் இன்றும் அவர்களுடைய பங்களிப்பும் துவாவும் எமக்கு இருக்கின்றது. அதே போன்று எனக்கு முன்னால் இருந்த டாக்டர் அசூர் அவர்களும் இந்த பாரிய பொறுப்பை அழகாக செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஜம்மியாவுடைய முன்னைய உலமாக்களும் இதுக்காக வேண்டி பலரும் பல விதத்திலும் பல விடயங்களை செய்திருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் இங்கே நாங்கள் மிக தெளிவாக உணர்த்த விரும்புகிறோம். அதாவது ஜம்மியாவுடைய இந்த பணங்கள் என்று வரும் பொழுது தற்பொழுது பலருக்கு பல கேள்விகள் இருக்கலாம், பல சந்தேகங்கள் இருக்கலாம். ஊடக, அதாவது சோசியல் மீடியா, சமூக வலைத்தளங்களில் பலரும் பலவிதமான கேள்விகளை கேட்டு நல்லவர்களும் சில நேரம் அதிலே சந்தேக கண்ணோடு இருப்பார்கள். ஒன்றை மட்டும் மிக உறுதியாக சொல்கிறோம், எமது முன்னோர்கள் எப்படி இந்த ஜம்மியாவுடைய பணத்தை கையாண்டார்களோ அதுபோன்று அல்ஹம்துலில்லாஹ் ஜம்மியாவுக்கு வரக்கூடிய எந்த ஒரு பணமும் ஜம்மியாவுடைய செயற்பாடுகளுக்கு அல்லாமல் அது மிக எவ்வளவு அழகாக கையாளப்படுகின்றது என்பதை உங்களுக்கு இந்த காணொலியூடாக தெளிவுபடுத்தலாம்.
ஜம்மியாவுடைய எந்த ஒரு பணமும் வெளிநாட்டு பயணங்களுக்கோ, ஜம்மியாவுடைய முக்கியஸ்தர்களுடைய வெளிநாட்டு பயணங்களுக்கோ, இதர தேவைகளுக்கோ பயன்படுத்தப்படுவதில்லை என்பதை மிக அழுத்தமாக சொல்ல விரும்புகிறோம். அது மட்டுமல்ல, 2002ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 25 வருடங்களுடைய கணக்கறிக்கைகள் ஒடிட் பண்ணப்பட்டு, அதுவும் சாதாரண நிறுவனங்கள் அல்ல, இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொண்ட, இந்த நாடு ஏற்றுக்கொண்ட பிரசித்தி பெற்ற நிறுவனங்கள் ஊடாக ஒடிட் பண்ணப்பட்டு அந்த ஒடிட் தற்பொழுதும் இங்கே நாம் கொண்டு வர சொல்லியிருக்கிறோம். யாருக்கும் அதை சவால் விடலாம், அதை பார்க்கலாம், அதை கண்காணிக்கலாம் என்பதையும் இந்த இடத்தில் மிக அழுத்தமாக சொல்ல விரும்புகிறோம். அத்தோடு கண்ணியமானவர்களே, பலரும் நினைக்கிறார்கள் ஜம்மியா என்றால் அதுக்கு பெரிய கோடிக்கணக்கான பணம் வருகின்றது என்பது. பலருடைய உள்ளத்தில் அப்படி இருக்கின்றது. ஜம்மியா ஒரு அரசாங்கத்தை போல பணத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்றது என்பது. உண்மையை சொல்ல போனால் ஜம்மியாவுக்கு இன்றைக்கு மொத்தமான, அதாவது நிரந்தர எந்த வருமானமும் இல்லை. பழைய கட்டிடம் இருக்கின்றது, ஆனால் அதனால் இன்னும் அது முறைப்படுத்தப்படவில்லை. எனவே ஜம்மியாவுக்கு இந்த ஜம்மியாவுடைய இந்த செயற்பாடுகள் இந்த நாட்டுக்கும் இந்த சமூகத்துக்கும் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த ஜம்மியத்துல் உலமா எவ்வளவு பலமாக இருக்க வேண்டும், எவ்வளவு வளமாக இருக்க வேண்டும் என்பதையும் இங்கே நாங்கள் புரிந்து வைக்க வேண்டும். எனவே அந்த வகையில் வந்திருக்கக்கூடிய இந்த பிரமுகர்கள் எதிர்காலத்தில் யோசிக்கலாம், ஜம்மியத்துல் உலமாவுக்கு இதை நாங்கள் இல்லாத காலத்தில் இதை சுமந்து செல்லக்கூடிய அளவுக்கு இதுக்கான ஒரு வக்ஃபுடைய ஒரு நிரந்தர வருமானம் உருவாக்கப்பட வேண்டும். அல்லாஹ் அதுக்காக உதவி செய்ய வேண்டும். அதுக்கெல்லாம் உங்கள் அனைவரையும் அல்லாஹ் காரணமாக ஆக்குவானாக. கண்ணியமானவர்களே, ஜமியத்துல் உலமாவுடைய இந்த அழகான வேலை திட்டங்கள் இதுக்கு பின்னால் பலரும் இருக்கின்றார்கள், இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் களத்தில் வேலை செய்கிறார்கள். உலமாக்கள், நிர்வாகிகள், பிரமுகர்கள் ஜம்மியாவுடைய செயற்பாடை முன்னெடுத்துக் கொண்டு போகின்றார்கள். இன்னொரு சாரார் மறைமுகமாக இருந்து அவர்கள் நிதி உதவி செய்கின்றார்கள். எனவே அனைத்து நன்மைகளும் எல்லோருக்கும் சரி சமனாக அல்லாஹ் கொடுப்பான் என்ற ஆதரவும் நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கின்றது. எனவே அந்த வகையில் ஜம்மியத்துல் உலமாவுடைய பலரும் அல்ஹம்துலில்லாஹ் பலர் நினைக்கின்றார்கள், ஜம்மியாவுடைய செயற்பாடுகளுக்கு சில கட்டங்களில் ஜம்மியாவுடைய அந்த நடப்பு செலவுகள், அதாவது ஜம்மியாவை நடத்தி கொண்டு போக வேண்டும். 33 ஸ்டாஃப் இருக்கிறார்கள் தற்பொழுது மாத்திரம் 33 பேர் அங்கே ஊதியம் செய்கிறார்கள். அதையும் அது மட்டுமல்ல, பாரிய ஒரு வேலை திட்டம் இருக்கின்றது. இதை நடத்துவதில் சில கட்டங்களில் சிரமங்கள் ஏற்படுவதுண்டு. அந்த நேரத்தில் எமது கௌரவ தலைவர் அவர்கள் பலரை அணுகி, அதே போன்று ஏனைய செயலாளர், அதே போன்று ஏனையவர்கள் பலரை அணுகி அந்த விடயத்தை அவ்வப்போது சாதிக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கை பறக்க செய்ய வேண்டும். ஆனாலும் சில கட்டங்களில் சில, அதாவது ப்ரொஜெக்டுகளுக்கு, சில வேலை திட்டங்களுக்கு பணங்கள் வருகின்றன. அந்த வேலை திட்டங்கள் அந்தந்த வேலை திட்டத்துக்கு மாத்திரம்தான் பாவிக்கப்படும் என்பதை நான் ஒடிட் மூலமாக உங்களுக்கு உறுதிப்படுத்தலாம். அழுத்தமாக பொருளாளர் என்ற வகையில் நான் இந்த விடயத்தில் மிக உறுதியாக இருக்கின்றேன். எந்த பணம் எதுக்கு வருகின்றதோ அதுக்கு மட்டும்தான் செலவழிக்கப்படும். அனாதைகளுக்கு வந்தால் அது அனாதைகளுக்கு மாத்திரம்தான். குர்ஆனுடைய பிரிண்டுக்கு வந்தால் அது குர்ஆனுக்கு மட்டும்தான். அல்லது இன்னொரு சமூக சேவைக்கு வந்தால் அது சமூக சேவைக்குத்தான். தற்பொழுது வெள்ள அனர்த்தம் வந்தது. அந்த வெள்ள அனர்த்தத்துடைய கட்டத்தில் அந்த பணத்தில் வேறொரு எந்த தேவைக்கும் அது பாவிக்கப்பட மாட்டாது. 10 அக்கௌண்டுகள் இருக்கின்றன. அந்த 10 அக்கௌண்டுகளும் அது என்ன செய்திருந்தால் அதனை அந்தந்த ப்ரொஜெக்டுக்குரிய அந்த பணம் அதனால் இருக்கும். அதை கையாளுவதென்பது சாதாரண விடயம் ஒன்றல்ல. அது லேசாக இலகுவாக யாருக்கும் அங்கிருந்து பணத்தை எடுக்க முடியாது என்பதையும் இங்கே நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம். எனவே முதல் கட்டமாக எமது வருமான முறைகள், ஜம்மியாவுடைய வருமான முறைகள் இரண்டு வகைப்படுகின்றன. முதலாவது நன்கொடைகள் வருகின்றன. நன்கொடைகள் வருகின்றன, இரண்டு வகைக்கு செலவழிக்கப்படுகிறது. ஒன்று ஜம்மியாவுடைய நடப்பு செலவு. ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 40 லட்சம், 40 லட்சம் அல்ல அதை விட தாண்டும் சில நேரம் குறையாமல் 40 லட்சம், 4 மில்லியன் தேவைப்படுகின்றன. அது ஜம்மியாவை நடத்தி கொண்டு போறதுக்காக அதனுடைய செலவினங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்படும். அல்லது ஏதாவது மஷ்ரூஆத்துகள், திட்டங்கள், ப்ரொஜெக்டுகளுக்காக வரக்கூடிய பணங்கள் அது வேற அக்கௌண்டில் இருக்கும். அந்த அக்கௌண்ட்ல இருந்து இந்த ஜம்மியாவுடைய செயற்பாடுகளுக்கு செலவழிக்கவும் முடியாது, செலவழிக்கவும் மாட்டோம் என்பதை மிக அழுத்தமாக சொல்கிறோம். இரண்டாவதாக மெம்பர்ஷிப்பினூடாக ஒரு சில தொகை வருகின்றன. அதே போன்று எங்களுடைய பழைய கட்டிடம் இருக்கின்றது, அதனால் ஒரு சிறு தொகை வருகின்றது. இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் நாங்கள் எல்லாரும் எங்களுடைய ஹயாத்தில் பார்க்க வேண்டும், எங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க வேண்டும். இதுதான் ஜம்மியாவுடைய வக்குஃபுடைய சொத்து, இதுதான் ஜம்மியாவுடைய வக்குஃபுடைய சொத்து. எப்படி அநாத இல்லங்களுக்கு இருக்கின்றனவோ, மதரசாக்களுக்கு இருக்கின்றனவோ, பள்ளிவாசல்களுக்கு இருக்கின்றனவோ, எதிர்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த நிர்வாகம் இருக்கும் பொழுது அதுக்கான அடித்தளம் இடப்படணும். அதுக்கு அல்லாஹு தாலா இந்த நேரத்தில் உங்களுடைய துவா கட்டாயம் தேவை இருக்கின்றது, உங்களுடைய முயற்சி அதுக்காக தேவை இருக்கின்றது. எங்களோட ஹயாத்தில் அதை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசை எம் எல்லோருக்கும் இருக்கின்றது. அல்லாஹ் அதுக்குரிய உதவியை செய்வானாக. நாலாவதாக சோலா பனல் மூலமாக அதிலிருந்து ஒரு சிறு தொகை வருகின்றது. ஹிலால் கலண்டரினூடாக அதிலிருந்து ஒரு சிறு தொகை வருகின்றது. அதாவது வெளியீடு விற்பனை, விற்பனை அல்ல, வெளியீட்டுடைய கஷ்டம் எடுக்கிறோம், அதிலிருந்து ஒரு சில வருமானங்கள் வருகின்றன. இதுதான் ஜம்மியாவிலிருந்து வரக்கூடிய ஒரு சில வருமானங்கள். உண்மையில் சில கட்டங்களில் நாங்கள் யாரிடத்திலும் போய் ஃபைலை தூக்கி கொண்டு போய் எங்களுக்கு ஜம்மியாவுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்றது வளமை எங்கள்கிட்ட இல்லை.
நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு கட்டத்தில் நானும் தலைவரும் ஒரு பிரயாணத்தில் இருந்தேன். அந்த நேரத்தில் ஜம்மியா பற்றி சொன்னார்கள். அவரிடத்தில் பணம் கேட்கவில்லை. அவரே நினைத்து சொன்னார்கள், நான் இன்ஷா அல்லாஹ் என்னுடைய வியாபாரம் இருக்கும் வரையில் ஜம்மியாவுக்கு நான் ஒரு 50,000 ரூபாய் அனுப்பி வைக்கிறேன். இப்பொழுது 2-3 மாதங்களை அனுப்பி வைக்கிறார். இன்னொருவர் ஜம்மியா வந்து கூட்டங்களை பார்த்து விட்டு சொன்னார், இன்ஷா அல்லாஹ் எவ்வளவு அழகாக இந்த ஜம்மியா நடக்கின்றது, நான் இன்ஷா அல்லாஹ் நான் இருக்கும் வரையில் இதுக்காக வேண்டி நான் ஒரு பணத்தொகையை நான் அனுப்பி வைக்கிறேன் என்று அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். இப்படித்தான் ஜம்மியா இதை கையாளுகின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அத்தோடு ஜம்மியாவுடைய நிர்வாகச் செலவு என்று சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட பிரதானமான நிர்வாகச் செலவு உரிய சம்பளம், கூட்டம் மற்றும் நிகழ்ச்சிகளுக்கான செலவுகள். சம்பளம் என்னும் பொழுது பெரிய கம்பெனிகள் மாதிரி பெரிய கணக்கு ஒருத்தருக்கும் இல்லை. சாதாரண சம்பளம் எடுத்துக்கொண்டு எமது ஊழியர்கள் ஒரு ஹிதுமத்தாக, ஒரு சேவையாக இதை அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஊதியம் கொடுக்கப்பட வேண்டும் என்றுதான் நாங்கள் எப்பொழுதும் விரும்புகிறோம். ஆனால் அதுக்கான உள்ள வசதிகள் வர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம். அடுத்தது கூட்டங்கள் நடக்கும். அதே போன்று செக்யூரிட்டி சர்வீஸ் ஒன்று இருக்கின்றது, அதுக்கான செலவினங்கள் நடக்கும். அடுத்தது ஏனைய பராமரிப்பு செலவுகள், அதே போன்று இன்னொரு செலவுகள் இருக்கின்றன. இப்படி இந்த செலவீனங்கள் தான் இங்கே போடப்பட்டிருக்கின்றது. நேரத்தை கருத்தில் கொண்டு நான் சுருக்கமாக இங்கே இப்படி விஷயத்தை முன்வைக்கின்றேன். அதே போன்று ப்ரொஜெக்டுகள், திட்டங்கள் வரும். அனாதை நிதி உதவி திட்டம், அது அதுக்கென்றுள்ள அக்கௌண்ட்ல தான் இருக்கும், அது அனாதைகளுக்கே போய் சேரும். விதவை நிதி உதவி திட்டம், அதுக்கென்று ஒரு அக்கௌண்ட் இருக்கின்றது, அது அதுக்கு மட்டும்தான் செலவழிக்கப்படும். அதே போன்று உலமாக்கல்ல முதியோர்கள், அவர்களுக்கு நிதி உதவி திட்டம் ஒன்று இருக்கின்றது, அது அதுக்கென்று மட்டும்தான் செலவழிக்கப்படும். அதே போன்று உலமா நிதி, உலமாக்களுக்கான வாழ்வாதார அல்லது அவர்களுடைய வேலை திட்டங்களை கருத்தில் கொண்டு இன்னும் பெருசா தொடங்கல, ஒரு சில விடயங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தில் ஒரு பெரிய திட்டம் ஒன்று இருக்கின்றது. உலமாக்களுக்கு என்ன செய்யலாம், மதரசாக்களுக்கு என்ன செய்யலாம், மக்தபுகளுக்கு என்ன செய்யலாம் என்ற ஒரு பாரிய வேலை திட்டம் ஒன்று இருக்கின்றது. அதே போன்று வெள்ள நிவாரணம், வெள்ள நிவாரணத்துடைய அந்த வேலை திட்டம் அந்த அக்கௌண்டில் உள்ளது, அதுக்கு மட்டும்தான் செலவழிக்கப்படும். அதே போன்றுதான் மாற்றுத்திறனாளிகளுக்கான நிதியுதவி திட்டம், அதே போன்று கண் மருத்துவ முகாம் திட்டங்கள், கல்வி திட்டம், இப்படி இந்த மஷ்ரூஆத்துகள், இந்த வேலை திட்டங்களுக்கு உரிய பணங்கள் அது அதுக்குத்தான் செலவழிக்கப்படும் என்பதை மிக அழுத்தமாக சொல்ல விரும்புகிறோம். இந்த வரவுகளை, இந்த பணங்களை ஜம்மியா எப்படி கையாளுகின்றது? எமது நிதியகம், ஜம்மியாவுடைய நிதியத்தை எப்படி நாம் கையாளுகிறோம் என்றால், முதலாவது எமக்கு ஒரு வருமானம், ஒரு பணம் கிடைத்து விட்டால் அதுக்கு கட்டாயம் பட்டுச்சீட்டு வழங்கப்படும். யாராவது உதவி செஞ்சால் கிடைக்காவிட்டால் எங்களை அணுகலாம். நான் பணம் அனுப்பினேன், எனக்கு ரிசிப்ட் வரலன்னு யாருக்கும் சொல்லலாம். இரண்டாவது, பெற்ற பணத்தொகை 3 வேலை நாட்களுக்குள் வங்கியில் இடப்படும். அதாவது இது முக்கியமான ஒரு விஷயம்தான். எமது எந்த ஒரு பணமும் வங்கியினூடாகத்தான் கையாளப்படும். அது வங்கிக்கு போய் வங்கியினூடாகத்தான் அது கையாளப்படும் என்பதை இங்கே நாங்கள் அழுத்தமாக சொல்கிறோம். அத்தோடு பட்டுச்சீட்டுகள் ஆவணப்படுத்தப்படும். எனவே இதுவும் மிக முக்கியமான ஒரு விடயம் என்பதை நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். எனவே இந்த பணங்கள் எப்படி கையாளப்படும் என்றால், ஒன்று செக்கினூடாக, இரண்டாவது பெட்டி கேஷ். செக்கினூடாக வழங்கும் பொழுது, பெட்டி கேஷினூடாக வழங்கும் பொழுது அதுக்கு ஒரு முறை ஒன்று இருக்கின்றது. வங்கியினூடாக நேரடியாக செக்கின் மூலமாக கையாளப்படக்கூடிய பணங்கள் 50,000க்கு மேல ஒரு செலவு செலவழிக்கிறால் அது செக்கினூடாகத்தான், காசோலையினூடாகத்தான் அது பரிமாறப்படும். வளமையான செலவுகளுக்கு அப்பாற்பட்ட செலவுகளுக்கு 3 கொட்டேஷன்கள் எடுக்கப்படும். அதை ப்ரொஜெக்டுகள் வந்தால், ஏதும் வேலை திட்டங்கள் வந்தால் உடனடியாக எனக்கு தெரிஞ்சவர், உங்களுக்கு தெரிஞ்சவர், அவருக்கு தெரிஞ்சவர் யாருக்கும் கொடுக்க மாட்டோம். 3 கொட்டேஷன் எடுப்போம். 3ல எது எமக்கு தகுதியோ அதுக்கு தான் செலவழிப்போம். அடுத்தது மேற்படி செலவுகள் அங்கீகாரத்துக்காக ஒரு செலவை செலவழிக்க நான் பொருளாளன்றதுக்காக எனக்கு தனியாக செலவழிக்க முடியாது. தலைவருடைய, பொதுச் செயலாளருடைய ஆகியோரது கையொப்பம் மெமோவுக்காக வேண்டி போடப்படும். முதலாவது அதை ஒரு மெமோவில் நாங்கள் கையொப்பம் விடுவோம். அதுக்கு பின்னால் காசோலையில் பொருளாளரின் தலைவர் அல்லது பொதுச் செயலாளர் கையொப்பம் விடுவார்கள். ஒரு செக்கில் சைன் பண்றா தனி ஒரு ஆள் அங்கே ஏனைய நிறுவனங்களை போன்றுதான் பொருளாளர் கட்டாயம் கையொப்பமிட வேண்டும். அத்தோடு மேலதிகமாக தலைவரோ அல்லது செயலாளரோ அதுக்கு கையொப்பமிடுவார்கள். ஆனால் ஏற்கனவே அங்கீகாரம், பலருடைய அங்கீகாரம் இங்கே தேவைப்படுகின்றது. ஒன்று எமது முகாமையாளர், இரண்டாவது தலைவர், செயலாளர், பொருளாளர், அந்த விடயத்துடைய தலைவர். எனவே அவர்களுடைய அந்த அனுமதியோடு தான் அந்த செக்குகள் இன்ஷா அல்லாஹ் பெறப்படும் என்பதையும் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். இந்த திட்டங்கள் ப்ரொஜெக்டுகள் செல்லும் பொழுது அதுக்கான அக்கௌண்ட்டுகள் தான் இருக்கின்றன. அந்த அக்கௌண்ட்டுகளில் ஒவ்வொன்றையும் சொன்னோம். வேலை திட்டங்கள், உதாரணமாக உலமாக்களுக்கான நிதி என்ற ஒரு வேலை திட்டம்,
KP 6345, KP 6345. சொல்லுங்க சொல்லுங்க. KP 6345. இந்த வண்டியை கொஞ்சம் அவசரமாடுங்க.
ஒவ்வொரு வேலை திட்டத்தை சொல்லும். ஆனால் அதில் பணம் இல்லை. வேலை திட்டம் போடப்பட்டிருக்கு. அவ்வப்போது வரும் பொழுது சில 5000 ஒரு சில குறிக்கப்பட்ட சிலருக்கு வரும். வந்தால் அதை அப்படியே அங்கே கைமாற்றுவோம். எனவே அதனால் யாரும் பிழையாக வழங்கக்கூடாது. இந்தந்த எல்லா ப்ரொஜெக்ட்லையும் கோடிக்கணக்கு இருக்கிறதாக சில விடயத்தை சொன்னால் உண்மையிலே ஒரு கவலையான செய்தி. வகுப்புடைய ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று இருக்குது, அக்கௌண்ட் ஒன்று. நான் நினைக்கிறேன்
CC 3636 வண்டியை கொஞ்சம் அவசரமாடுங்க. இந்த வெஹிக்கிள் நம்பர் சொல்லிட்டு இருந்தால் ப்ரோக்ராமுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அதனால தயவு செய்து யார் சரி வெஹிக்கிள் அவசரமாக போட்டுட்டு வந்திருந்தால் அதை முறையாக பார்க் பண்ணிட்டு வந்து உட்காந்துக்கோங்க. எல்லாரும் அமைச்சு.
சில அக்கௌண்ட்டுகள் அந்த ப்ரொஜெக்டுக்கு வந்த அக்கௌண்ட்டில் இருக்கிறதே 25,000 தான். அது எந்த அக்கௌண்ட்டும் அல்ல, வக்குப்புடைய அக்கௌண்ட்.
எனவே நான் நினைக்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி இதுவரையில் ஜம்மியா 100 வருஷமாக கடந்திருக்குது. இதுக்கு பின்னாலும் அல்லாஹு தாலா அதை வழி நடத்துவான். அதுக்கான உதவிகளை முஹ்லிசீங்களை முஹ்சினீங்களை அல்லாஹ் காட்டுவான். நல்ல இஹ்லாசுள்ள மக்கள் இருக்கிறார்கள். எமது நாட்டு Muslims சாதாரணமான Muslims அல்ல. அனர்த்தம் வந்த நேரத்தில் பல கோடிகளை செலவழித்த Muslims. சிலர் பெயர் சொல்வதற்கு விருப்பம் இல்லை. எந்த அளவுக்கு என்றால் சிலர் சொல்வார்கள், என்னுடைய பெயரை சொல்லக்கூடாது, ஒரு சந்தோஷத்துக்காக சொல்கிறேன், பேரை சொல்ல வானம் என்றால் நான் சொல்ல மாட்டேன். நான் தொழுது கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் வந்தார். அவர் சொன்னார், அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதத்திலிருந்து ஜம்மியாவுடைய நீர் கட்டணத்தை எனக்கு பொறுப்பு தாங்க. கேட்டால் எவ்வளவு? ஒரு 24,000, 25,000, கடைசியாக வந்து 24,000. எனவே இப்படிப்பட்ட முஹ்லிஸ் பணம் சிரிச்சோ பெருசோ எமக்கு தேவை இப்படியான தனவந்தர்கள் தான். அவர்களாக விரும்பி வர வேண்டும். சமூகத்துக்கு சொல்கிறோம், உலமாக்கள் யார்கிட்டையும் வந்து கேட்கக்கூடிய நிலை வராமல் சமூகம் அதை அவதானிக்க வேண்டும். எப்படி எமது முன்னோர்கள் வக்குப்புக்காக வேண்டி பாடுபட்டார்கள். எமது முன்னோர்கள் எப்படி, என்னை ஒரு சகோதரர் அழைத்து சென்றார் ஒரு இடத்துக்கு. 35,000 ஏக்கர், இது நான் கண்டதை சொல்கிறேன், 35,000 ஏக்கர் காணியை அந்த காலத்தில் குர்ஆன் மதரசாக்களுக்காக வக்குப் செய்திருக்கிறார். ஆனால் 35,000 ஏக்கர் காணியில் ஒரு பெரிய பகுதி அப்படியே சூறையாடப்பட்டிருக்கின்றது. அது அந்நியவர்களால் அல்லது இருந்திருந்த நிலைமைகளால் அது ஒரு அந்நிய கடைசி அவர் சில மதரசாக்களுக்கு, ஒரு சில மதரசாக்களுக்கு அதை பங்கீடு செய்தார், மிச்சமானது. எனவே நான் சொல்ல வாரது என்னென்றால், எமது நாட்டு Muslims அப்படிப்பட்ட உள்ளம் கொண்டவர்கள் தான். நாம் ஒரு நிகழ்ச்சியில் நடத்தினோம், ஒரு பைத்துல் மாலுடைய ஒரு நிகழ்ச்சி, அது ஒளிபரப்பப்பட்டது. ஒரு தாய் தன்னுடைய காதுப்புவை கலட்டி சபைக்கு அனுப்பி வைத்தார்கள். இப்பொழுது அந்த பைத்துல் மாலுடைய அந்த பணம் கோடி கணக்கில் அல்ஹம்துலில்லாஹ் அது பரிமாறப்படுகின்றது. எனவே இப்படிப்பட்ட உள்ளம் கொண்டவர்கள் தான் எமது நாட்டு Muslims. அந்த வகையில் ஜம்மியாவுடைய செயற்பாடுகளுக்கும் அல்ஹம்துலில்லாஹ் பலரும் உதவி செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அவ்வப்போது தேவைப்படும் பொழுது சில கஷ்டங்கள் சிரமங்கள் வந்தாலும் சில நிலைகள் வந்தாலும், அதைத்தான் முக்சித் அவர்கள் ஹஜரத் அவர்கள் ஞாபகப்படுத்தினார்கள். சில கட்டங்களில் சம்பளம் கொடுக்கிறதுக்கு ஒரு சில சிரமங்கள் எங்களுக்கு ஏற்படும். அப்பொழுதுதான் சில தனவந்தர்கள் முன் வருவார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு இரு வருடங்களுக்கு முன்னால் எமக்கென்று ஒரு நிதிக்குழு இருக்கின்றது. அவர்களும் அழகாக திட்டமிட்டு வேலை செய்கிறார்கள், அழகாக திட்டமிட்டு வேலை செய்கிறார்கள். எனவே எதிர்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் அதை தொடர நாம் நினைக்கின்றோம். எமது உலமாக்களும் அல்ஹம்துலில்லாஹ் தாராள மனதோடு செய்கிறார்கள். சென்ற நிறைவேற்று குழுவுடைய கூட்டத்தின் பின்னால் முக்சித் ஹஜரத் அவர்கள் வந்து சொன்னார்கள், ஒரு ஆலிம், எங்களுடைய நிறைவேற்று குழு உறுப்பினர் ஒரு ஆலிம், பேரை சொல்ல வேணும் என்றார்கள்.
நான் அந்த நிறைவேற்றுக்குழு நடக்கக்கூடிய அந்த கூட்டத்துடைய உணவுச் செலவை நான் பொறுப்பெடுக்கிறேன். எனவே உலமாக்கள், இப்படிப்பட்ட உலமாக்களும் இங்கே இருக்கின்றார்கள். எனவே அந்த வகையில் எமது இந்த நிதி நாம் எப்படி ஏனைய மதத்தவர்கள் பாருங்கள், வெள்ள அனர்த்தத்தின் போது ஒரு பிற மதத்தைச் சேர்ந்த ஒரு நிறுவனம் ஒரு பன்சலை குறிப்பிட்டு சொல்லலாம், 20 ஏக்கரை கொடுக்கின்றார்கள் வெள்ள அனர்த்தத்துக்காக. எமது ஜம்மியத்துல் உலமா இந்த நாட்டுக்கு எவ்வளவு பெரிய சேவை செய்கின்றது. எனவே இந்த நிறுவனமும் எதிர்காலத்தில் அவ்வாறு தான் அமைய வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். கடைசியாக இந்த ஜம்மியத்துல் உலமாவுடைய இந்த செயற்பாடுகள், இந்த கட்டண அதாவது ஒப்புதல் எப்படி அமைய வேண்டும் என்றால் இதுதான் இதனுடைய முறை. முகாமையாளர் அவர் அதை சரிபார்க்க வேண்டும். அதுக்கு பின்னால் டிவிஷனல் ஹெட், அந்த ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு தலைவர் இருப்பார், அதை அவர் ஒப்புதல் அளிக்க வேண்டும். மேனேஜர், CEO, அதே அதுக்கு பின்னால் பொருளாளர், செயலாளர், அதே போன்று தலைவர், இந்த 3 பேருடைய கையொப்பத்துடன், இந்த 6 பேருடைய கையொப்பத்துடன் தான் இதுவரையில் இருந்த நடைமுறை. எனவே இதுதான் எங்களுடைய இந்த ஒப்புதலுக்கு பின்னால்தான் செக் இஷ்யூ ஆகும் என்பதை நாங்கள் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். அத்தோடு இதைவிட மிக முக்கியமான ஒரு தலையங்கம் தான் எனக்கு தரப்பட்ட இந்த அனைத்து கணக்குகளும், அதாவது ஜெனரல் அக்கௌண்ட் உள்ள கணக்காக இருக்கலாம், ப்ரொஜெக்டுக்கு வந்த கணக்காக இருக்கலாம், அனைத்தும் ஆடிட் பண்ணப்படுகின்றது. இதுவரையில் ஆடிட் பண்ணின நிறுவனம் ஜிஃப்ரி அண்ட் கம்பெனி என்று சொல்லக்கூடிய அவர்கள் 25 வருடங்கள் அனுபவம் பெற்றவர்கள். அவர்கள் தான் இதை ஆடிட் பண்ணுகிறார்கள், சரிபார்க்கிறார்கள், ஆய்வு செய்கிறார்கள் என்பதையும் இங்கே நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். இது 50 வருஷம், 50 வருஷம் அனுபவம் வாய்ந்த அந்த நிறுவனம் தான் எங்களுடைய அந்த முறையை அவர்கள் அழகாக செய்கிறார்கள். அத்தோடு ப்ரொஜெக்டுகளுக்கு வரக்கூடிய பணம் வெறுமனே யாரும் கேட்டதற்காக கொடுக்க மாட்டார்கள். அது எங்களுடைய செயலாளர் தலைவர் அவர்கள் மிக உறுதியாக இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் கேட்பார், யாருக்கு கொடுக்கணும், எல்லா ஆவணங்களும் இருக்கும். யாருக்கு எவருக்கு எந்த பணம் எப்படி போய்விட்டது என்பதை முன்கூட்டியே எடுப்பார்கள். எடுத்ததுக்கு பின்னால்தான் அந்த பணமும் அங்கே செலவழிக்கப்படுகின்றது. எனவே ஜம்மியாவுக்கு வரக்கூடிய பணங்கள் அனைத்தும் மிக சரியாக அழகான முறையில் திட்டமிட்டுத்தான் செய்கிறான் என்பதை இங்கே நாங்கள் மிக அழுத்தமாக மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்த விரும்புகிறோம். அத்தோடு எதிர்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் ஒரு வகுஃபுடைய அமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். நாங்கள் இல்லாத காலத்திலாவது இந்த ஜம்மியா மிக சிறப்பாக செயற்பட வேண்டும் என்பதை, அது பணம் சிறுசாக இருக்கலாம் பெருசாக இருக்கலாம், யாருக்கும் எங்களுடைய பெண்களை ஊக்கப்படுத்தலாம். எங்களுக்கு தேவை பொதுவாக நாங்கள் எதிர்பார்க்கிறது இஹ்லாஸோடு தர வேண்டும், சுத்தமாக ஹலாலாக இருக்க வேண்டும், நிபந்தனை இல்லாமல் தர வேண்டும். நிபந்தனை இல்லாமல் தூயமாக சுத்தமான பணங்கள் இங்கே சேர்க்கப்பட வேண்டும். இதனுடைய அனைத்து இப்பொழுது உபதலைவர்கள் முன்வைத்த அனைத்து வேலை திட்டங்களையும் நாம் செய்வதென்றால் எனவே இந்த முறை பேணப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. எனவே எதிர்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த 3 வருஷ காலத்துக்குள் வக்குஃபை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஆரம்பிப்ப இருக்கிறோம். அதுக்கு இன்ஷா அல்லாஹ் சமூகம் இதை ஊக்குவிக்க வேண்டும். இதுக்காக வேண்டி முன் வருவார்கள் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எனவே அந்த வகையில் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் ஏனைய அமைப்புகள், ஏனைய நிறுவனங்கள், ஏனைய மத ஸ்தானங்களுக்கு எப்படி நிலையா சொத்துக்கள் இருக்கின்றனவோ, அசையா சொத்துக்கள் இருக்கின்றனவோ, அது போன்ற ஒரு நிலை இந்த ஜம்மியாவுக்கு உருவாக்கப்பட்டு இது சமூகத்துடைய ஒரு சொத்தாக கருதப்பட வேண்டும். வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை சிறப்பாக செய்வதற்கு அல்லாஹ் எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ் கைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.